நேசம். நேசம் என்பது உள்ளவரை வேஷம் போடுபவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். எதையும் அடையாளம் காண தெரியவில்லை என்றால் என்றும் ஏமாற்றம்தான். ஏமாந்து விட்டு ஏமாற்றி விட்டனர் என்று கூறாதீர்கள். அவர்கள் ஏமாற்றவில்லை, நீங்கள்தான் ஏமாந்து விட்டீர்கள். தவறு உங்களிடம்தான் உள்ளது, அவர்களை சொல்லாதீர்கள். நேசம் என்பது உள்ளவரை வேஷம் போடுபவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். எதையும் அடையாளம் காண தெரியவில்லை என்றால் என்றும் ஏமாற்றம்தான். ஏமாந்து விட்டு ஏமாற்றி விட்டனர் என்று கூறாதீர்கள். அவர்கள் ஏமாற்றவில்லை, நீங்கள்தான் ஏமாந்து விட்டீர்கள். தவறு உங்களிடம்தான் உள்ளது, அவர்களை சொல்லாதீர்கள்.